ஒரு எடுத்துக்காட்டாக இரவோடு சத்திய இரவாக ஈசனோடு பார்வதி பயணமானா.
ஆமோ மானாம்
வளர்த்த தந்தையை வளர்த்த தாயை மறந்து இரவோடு இரவாக.
மறந்து ஆமோ.
அதான் சொன்னா, அருமையாக வளர்த்தாலும் பொட்ட பிள்ளைய அருமையாக வளர்த்தாலும் வருஷ பொம்மை கொடுத்தாலும் புருஷன் வந்த கையோட பிறந்த வீட்டை மறந்துடுவான்னு சொன்னது சரியா போச்சு.
அம்மா ஊட்டி வளர்த்தாலும் ஊரா விடு போறோம். ஆமா, ஊட்டி அடுத்த வீடு போறவா கொடுத்தாலும் உண்மைதான் ஐயா, உண்மைதான் ஐயா.
என்னைக்கு புருஷன் வாரானோ அன்னைக்கு பிறந்த வீட்டெல்லாம் மறந்துடுவா.
அன்னைக்கு பிறந்த வீட்டை மறந்துடுவா. ஆமா, இருபத்தஞ்சு வயசு இருபது வயசு வரை வளர்த்துட்டு ரெண்டாவது புருஷன் வந்த உடனே
மறந்தே போவா.
ஆமா,
நம்மளை தாய் சாப்பா அண்ணன் தம்பியை எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
சொன்னா காலையில விடிஞ்ச உடனே என் தாய் தகப்பன்கிட்ட சொல்லிட்டு போவோம்னா, அப்ப சொல்லிட்டு நீ இங்கே இரு
ஆமா என்ன? ஆமோ, இங்கே இரு, நான் போறேன் கைலாசம்.
அப்படின்னா ஆதி பராசக்தி ஆண்டவனை துயர்ந்து கைலேங்கிரிக்கு வந்தால் காலையில விடிந்தது.
ஆமா ஆமோ. என்ன
தார்காவல்லி நம்ம மவ இப்ப வந்துருவா, பெற வந்துருவா, இப்போ வந்துருவான்னு பார்த்தா ஆறு மணி ஆச்சு, ஏழு மணி ஆச்சு, எட்டு மணி ஆச்சு, ஒம்பது மணி ஆச்சு.
வந்துருவா வந்துருவா. மணி பதினொன்னாச்சு கதவு திறக்கல.
மகளை காங்கலை.
ஆமா
அவன் நினைச்சா நம்ம பிள்ளை அசந்து உறங்கிட்டா அவளுக்கு, மருமகனும் கிழவன் எந்திக்க நேரம்
ஆமா. எந்த மரும கிழவன் எதுக்கு நேரம் ஆயிருக்கும்.
அப்படின்னு அவன் நினைச்சா.
ஆமா ஆமா ஆமா.
பைய வரட்டுமேனு வாரதுக்கு வழி இல்லை, சத்தமும் கேட்கல.
கேட்கலையா?
பைய வந்தா பள்ளி பக்கத்தில் நின்று, அம்மா பார்வதி பார்வதி, நான் ஒரு சத்தமும் இல்லை.
ஆமா ஆமா. கதவை தட்டி பார்க்கா. ஆ, கதவு சரியான பெரிய பருங்கதவு.
கையை நெரிக்கா, யாத்தே என்ன ஆச்சோ இந்த கிழவன் நம்ம பிள்ளை என்னஞ்சானோ தெரியலையே, சத்தமே கேட்கல அப்படின்னு புருஷனை கூப்பிடுதா.
ஆமா, ஐயோ கிழவன் கிழவன் கிழவன். ஆமோ.
என்னங்க நம்ம பிள்ளையோட சத்தமே கேட்கல, நானும் கூப்பிட்டு பார்த்தேன் அப்படின்னா பிள்ளை சத்தம் கேட்கலையா.
என்ன ஒரு சத்தம்? ஏங்க ஒரு சத்தம் கூட? ஆமோ. ஆமா, கேட்கலையா?
வந்தான் தர்க்கராசன்.
ஆமோ.
பார்வதி பார்வதி அம்மா பார்வதினா சத்தம் கேட்கல.
ஆ, ஏ சாச்சா நீ பார்வதி. ஆமா, கேட்கல.
எடுத்தாளா கண்டங்கோடாலிய,
எடுத்தா அந்த கெட்ட முடியுமா வீட்டுக்கு என்ன செஞ்சுங்க என் பிள்ளைய பண்ணி எடுத்தா எடுத்தா
கண்டங்கோடாலிய கையில் எடுத்தான். இந்த மதன தர்க்க ராசமன்
ராஜா மன்ன.
பள்ளியற கதவை கீறினாரு.
ஆமா டான்.
கதவை கீறி பார்க்காரு, அங்க யாரும் கிடையாது.
ஆமா, அங்க
படைத்த பொருளெல்லாம் அப்படியே இருக்கு,
அப்படி ஒண்ணு தொடல, ஒண்ணு தொடல.
ஆசல் அழியல அப்படியே இருக்கு.
ஆமா,
அப்பந்தான் சிந்திச்சு பார்க்காரு, நம்ம மகளையும் காங்கல,
அங்க அவர் அவர் காய் வேட்டி உடுத்து மாத்திரம் கிடக்குங்க.
இந்த பண்டாரத்தையும் காங்கல, வந்தது சாதாரணப்பட்டவன் இல்ல, அந்த ஆண்டவன் தான் வந்திருக்கான், அந்த சிவன் தான் வந்திருக்கான்னு கோபம் வந்தவுடனே ஞானம் வந்தது.
ஆமா, அந்த காய் வேட்டி மட்டும் உழைச்சு போட்டு போயிருக்காரு, வேற யாரும் கிடையாது. ஆமா
சிவன் தான் வந்து பார்வதியை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போயிருக்கான்.
ஆமா ஆமோம்.
உடனே தர்க்கனுக்கு கோபம் வருது,
என்னை மதிக்கலையே, என் பிள்ளைய கட்டி என்னை மதிக்கலையே,
என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு என்ன மதிச்சு ஒரு வார்த்தை நான் போயிட்டு வரேன் மாமான்னு சொல்லாம எப்படி போகலாம்?
என்னட்டு ஒரு வார்த்தை போயிட்டு வரணும். ஆமா போகலாம்.
கஞ்சிய வெந்து தர்க்க கோபம் கொண்டு
கோபம் கொண்டு
கடும் வாக்கு மொழி சொல்லுவானா.
போற
அவ ஈசனாக இருந்தா என் மகளை மணந்ததுனால அந்த ஈசன் என் மருமவன்.
ஆமா ஆமா
என் அருமை மகள் பார்வதியை மணந்தனால அந்த ஆண்டவன் என் மருமவன்.
ஆமோ மர்மம் தான்.
என்னை எப்படி மதியாம போகலாம்?
ஆமா
மதியாம போன சிவனை விட மாட்டேன்.
மாட்டேன்.
என்கிட்ட சொல்லாம போன சிவனை நான் சும்மா விட மாட்டேன் என்று தற்க ஆங்கார கோபம் கொண்டு ஆயிரத்தெட்டு ரிஷிகளையும் வரவழைத்தான்.
ஆமா ஆமோ கொண்டு ஆமோ
யாகத்தை தொடங்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா
நாங்கு சுப்பி, கோங்கு சுப்பி, புங்கஞ்சுப்பி, புளியஞ்சுப்பி, ஆலஞ்சுப்பி, அத்தி சுப்பி, வன்னி சுப்பி வகைகளெல்லாம் கொண்டு வந்தான்.
சுப்பி ஆமா
நாங்கண்ண கோங்கண்ண நரனை பால்குடம் ஆயிரத்தெட்டு ரிஷிகளை வரவழைத்து யாகம் பண்ணி கைலைங்கிரிநாதனை எரிக்கணும்.
ஆமா ஆமா எரிக்கணும்.
என்ன மதியாம போனவன் என்று யாகத்துக்கு ஆரம்பிச்சான்.
ஆமோ
தர்க்கம் கோபம் கொண்டு அலர்தான்.
ஆமா என்ன வேண்டாம், நம்ம பிள்ளைய கட்டிட்டாரு, நம்ம பிள்ளைய கட்டிட்டாரு, நம்ம பொறுத்து போவோங்க.
தார்காவல்லி சொன்னான், என்னங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆமா, ஈசனை எதிர்த்தவர்கள் இந்த லோகத்தில் வாழ்ந்ததே கிடையாது.
ஆமோ
நம்ம பிள்ளைய கட்டிட்டாரு, நீங்களும் கை பிடிச்சு கொடுத்துட்டிய, நம்ம மருமவன், நம்ம பொறுத்து போவோம்.
ஆமா ஆமா பொறுத்து போகணும். ஆ பொறுத்து போவோமையா. ஆமா
ஆமா, கொடுத்த வேலையா கொண்டவன் ஏழையானா நம்ம கொடுத்தவோ தான் ஏழை.
ஆமா
அதுக்கு என்ன சொல்லாம போனான்னு இன்னொரு நாளைக்கு புருஷன் முன்னாடி வந்துட்டு போறாவோ
சொன்ன போன சந்தோஷமா இருக்க அன்னைக்கு வந்து பத்து நாளைக்கு இருந்துட்டு போறாவோ
அப்படின்னு சொல்லி பார்த்தா தார்காவல்லி கோழி தூர அவளை தானே கையை பிடிச்சி இழுத்து விட்டான்.
ஆமோ அங்கிட்டு போ.
போனா பாருங்க, அவ ஒரு அரை மைல் போயிட்டான்.
ஆமா ஆமா கைய படக்கு.
என்ன மதியாம என் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டான் அந்த சிவன், அந்த பண்டாரம்.
ஆமா
ஆமா விடமாட்டேன்
அவனை நான் சும்மா விட்டுருவனும்? மதியாம போன மறையோனை எரியாம விட மாட்டேன்.
என்று
சொல்லாம போன சிவனை நான் சும்மா விட மாட்டேன் என்று யாகத்தை தான் வளர்ப்பானா.
அமையா. ஆமா ஐயா வளர்ப்பாரா
தர்க்கர் ஆண்டவன அவர் எதுப்பாரா.
ஐயா எதிர்பாரா
ஏ அக்கினிய வளப்பா
வளர்ப்பாரா
தர்க்கராஜா வளப்பாராம்.
தர்க்கராஜா வளர்ப்பாரா
ஆதி சிவனார எதுப்பாராம்
வளர்ப்பாரா
வளப்பாராம்.
சிவனாரே எதிர்பாரா.
ஓம் ஓம் என்ற பிரணவத்தை சொல்லி அக்கினி வளருது.
அமையா
கைலாயத்தில் ஆண்டவன் இருக்க முடியல.
அம்மா
யார் வளர்க்கும் யாகம் என்று பார்க்கிற போது தர்க்கராசன் கோபம் கொண்டு வளர்க்காம அவளை சொல்லாம கூட்டிட்டு வந்ததுனால உடனே சிவபெருமான் பார்வதியை கூப்பிட்டு சொன்னார், பார்வதி பாத்தியா உன் தகப்ப என்னை எதிர்த்து யாகம் வளர்க்குகின்றார்.
ஆமா, தர்க்கராஜ வழக்கார். அம்மா ஆமையா. பார்வதி பாத்தியா? அம்மா வேல் விளக்கார். அம்மா ஆமையா.
யாகத்தை நீ அமர்த்தலைன்னா அழிச்சிருவேன் உன் குடும்பத்தை என்று சிவபெருமானிடத்திலே சிவபெருமான் சொல்ல அந்த வார்த்தை காதில் கேட்டு ஆதிபர சத்தியா ஆண்டவனை தான் பணிந்து ஈசனே பகவா இறையோனே ஆன்
அம்மா ஆமையா. ஆமா ஆமையா. காதில் காட்டி தீயவள் வந்து ஆரோ ஆண்டவனே.
என் தகப்பனான தர்க்கராசனுக்கு அவர் அறியாம தெரியாம செய்தாரு.
ஆமா ஆமையா.
நான் போய் புத்திமதி சொல்லி யாகத்தை அமைத்து வருகிறேன் என்று ஆதி பராசக்தி சொன்னபோது, அம்மா உன் தகப்பனுக்கு புத்தி அதிகம், யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், போக வேண்டாம், அவன் அழியும் காலம் வந்தாச்சுன்னா கேட்கல.
ஆமா ஆமையா. அம்மா ஆமா கேட்க மாட்டான், அவனுக்கு காலம் வந்தாச்சு. ஆமையா. ஆமா ஆமா
ஈசனுக்கு எங்கள் தகப்பன் விரோதி இல்லைன்னு நான் காட்டுதேன் அப்படின்னு சொல்லி ஆதி பராசக்தி வந்தாள்.
நான் நிரூபிக்க. ஆமையா.
அப்பா யாகத்தை நிறுத்துங்கள், அழைக்க வேண்டியவர்களை அழையாம இந்த மாதிரி யாகத்தை தொடங்கலாமா?
எப்பா யாகத்தை நிறுத்துங்கள். ஆமா நீங்க யாகத்தை தொடங்கலாமா? ஆமையா.
ஆண்டவன் யாரு?
உங்க மருமக.
உங்க மகளை கட்டின மருமகன்.
ஆமா ஏதாங்கோ வளர்க்காதங்கோ எதுக்காதங்கோ வளர்க்காதங்கோ எதுக்காதங்கோ.
ஆண்டவனை எதுக்க வேண்டாம், அக்கினிய வழக்க ஈசனை எது எக்கியத்த ஆண்டவனை எதிர்த்தவர் ஆண்டவனை எதிர்த்தவர்கள் அகிலத்தில்
இவர்கள் வாழ்ந்ததில்லை, எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததில்லை.
சிவனார எது சிவதலத்தில் வா பகவானை எதிர்த்தவர்கள் பகவான இந்த பாருலகில் வாழ்ந்ததில்லை
அவர்கள் ஆன எதிர்த்தவர்கள் உலகில் வாழ்ந்ததில்லை. பகவானை எதிர்த்தவர்கள் பகவானை எதிர்த்தவர்கள் பாருலகில் வாழ்ந்ததில்லை. ஏ
என்று பார்வதியா சொன்னவோ தர்க்கராசன் கேட்கல.
நமோதே
அவ்வதளி கண்கள் ரெண்டும் செவ்வதளி பொறி ஆங்கார கோவ. யாரு நீ?
யாரு?
அப்பாவா?
ஆமா,
நான் உனக்கு அப்பாவும் இல்லை, நீ எனக்கு மகளும் இல்லை.
மகளும் கிடையாது எனக்கு. நீ என் மோரையிலே முடிக்க
என் முன்னால நின்னாத, என் முகத்துல முழியாத, என் முன்னால நின்னாத.
நிக்காத நிக்காத.
எரிந்த பிணத்தின் சாம்பலை அள்ளி உடலெல்லாம் பூசும் பேயம் பித்தனுடைய மனைவிதான் நீ இப்ப வந்திருக்க, போ அப்படின்னு சொன்னான்.
ஆமா ஆமா, போ போ, என் வாசல் முடியாது என்று என்ன மதிக்கல.
பார்த்தா பராசக்தி நம்மளை மதிக்கல, ஆண்டவனை மதிக்கல அப்படின்னு சொல்லி அப்படியே அக்கினியில் இறங்கினான்.
ஆமோம் ஆமா
அக்கினி அமரல, அனல் புகை நிக்கல.
ஆமோம்
விநாயக பெருமானை அனுப்பினான்.
ஆமோம்
யாரு? சிவபெருமான்.
ஆமா.
அப்பா, தரணி ஆளும் தர்க்க முடிராச மன்னன், உன் தாய்க்கு அப்பா, எனக்கு மாமன், உனக்கு தாத்தா, அம்மாளை பெத்த தாத்தா, என்னை எதிர்த்து யாகம் வளர்க்குகின்றார்.
என்னப்பா? ஆமாம். எனக்கு மாமா, உனக்கு தாத்தா. ஆமா ஆமா ஆமோம்.
போய் அவருக்கு புத்திமதி சொல்லி யாக தாமத்திட்டு வாண்டு ஆண்டவன் சொன்னார்.
சொல்லி ஆமோ.
விநாயக பெருமான் விரைந்து வாரார்.
ஆமா, வேகமாக வராரு.
பெருச்சாளி வாகனத்தில் அந்த பிள்ளையார் கீச் பூச் கீச் பூச்சின்னு வந்தாரு.
ஆமா, கீழ்ச்சி கீழ்ச்சின்னு வருது.
இந்த சத்தம் கேட்டுச்சு தர்க்கனுக்கு.
ஆ
முதல்ல பார்வதி வந்திருக்காளா, இன்னும் யாரையாவது இந்த சிவன் அனுப்புவான் அப்படின்னு பார்த்தார்.
ஆமா, அனுப்புவோம், வரட்டும் வச்சுக்கிடுவோம். ஆமோ.
விநாயகர் வந்தார்லா, அவருக்கு வேண்டிய பச்சைன பலகாரத்தை அப்படி பந்தல போட்டு நல்ல சாந்து புணுக்கு சபாதுகளை தூவி வாசனாதி திரவியங்களை குளக்கட்டை அவல் பொறி கடலை இந்த எள்ளுருண்டை எள்ளுருண்டை பொறி வழங்கா, ஆமா இளநி மோதகம், அப்போ அதிரசம், இப்படி பச்சனை பலகாரத்தை படைச்சிருந்தாரு.
ஆமா, ஆமா, நல்ல மேசை போட்டு. ஆமா ஆமா, கடலை உருண்டை அவருக்கு பிடிச்சது. ஆமா ஆம் ஆமா, பார்த்தாரு கணேசர்.
இந்த பார்த்தார் கணபதி.
ஆமா
சரி சரி அக்கினியை பெற போய் அமர்த்துவோம்.
ஆமா, முதல்ல சாப்பாடு தான் நமக்கு முக்கியம்.
இப்படி ஒரு நாள் நம்ம அப்பா நம்ம கொடுத்தது இல்லையே,
ஒரு நாள் அங்கே செஞ்சது கிடையாது, செஞ்சு வச்சது கிடையாது. இன்னைக்கு கிடைச்சது நமக்கு. சாப்பிட்டு போய் சாப்பிட்டு போய் பார்ப்போம், தாத்தாவோட தானே.
கடமையை மறந்தார்.
ஆமோ.
ஆமா, நம்ம ஆத்தா பிறந்த வீடு தானே,
ஆமா, நமக்கு நமக்கு சொந்த சொந்த தாத்தா தானே.
நம்ம சொத்து தானே அது, நம்ம பேரன் சொத்து நமக்கு தானே.
ஆமா, நம்ம சா ஆமாம் நம்ம ஆமாம் நமக்கு தானே. சாப்பிட்டு போவோம், சாப்பிட்டு போய் ஆமாம்.
உட்கார்ந்து ஒரு புட்டி பிடிச்சாரு, தின்னுக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்,
அக்கினி அமரல.
நேரம் ஆயிடுது.
பார்த்தார் சிவபெருமான்.
என்னய்யா?
முருகனை கூப்பிட்டு, முருகா, என்னை எதிர்த்து தர்க்கராஜன் யாகம் பண்றான், உங்க அம்மா போயிருக்கா, விநாயகம் போயிருக்கா, உங்க அண்ணன், நீ போய் தாத்தாவுக்கு அறிவுரை சொல்லி அக்கினி அமர்த்தி உங்க அம்மாளையும் அண்ணனையும் கூட்டிக்கிட்டு கையிலைக்கு வா என்று சொன்னார்.
ஆமா, என்னப்பா என்னப்பா பண்றேன்? உங்க தாத்தா போயிருக்காங்க, ரெண்டு பேரும் போயிருக்காங்க. ஆமா, அமர்த்தி வாப்பா. ஆமோம்
முருகப்பெருமான் வருகின்றார். முருகனை பார்த்தான் தர்க்கராஜன் ஞானத்தினால்.
ஆமோம்.
அடுத்த ஆளை அனுப்புவாம்னு எதிர்பார்த்தான். முருகன் வாரான்.
ஆமா.
ஓ, சின்ன வாரானோ, இவனுக்கு இந்த பொம்பளை ஆட்டம்னா பிடிக்கும்.
ஆ, இவருக்கு என்ன பிடிக்கும்? ஆமா, அப்படி நடனாட்டம்னு பிடிக்கும்.
நம்ம நடன ஆட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம், இந்த ஆட்டம்னா பிடிக்கும்.
நடனாட்டம் ஆ பிடிக்கும். ஆ ஆமாம், அதெல்லாம் பிடிக்கும். ஆமா, ஆ
அப்படி ஒரு இடவெளில அவன் வரக்கூடிய இடத்துல ஒரு பந்தல போட்டு மயிலாட்டம், குயிலாட்டம், கொர ஆட்டம், குரத்தி ஆட்டம், குரத்தி ஆட்டம், நம்ம குரவம் குரத்தி ஆட்டம், கும்பாட்டம், இப்படி வேடிக்கையெல்லாம் வச்சிருந்தாரு.
போட்டு குறவங்குறத்தி ஆட்டம், குறவங்குறத்தி. ஆமா ஆமா, அதை பார்க்க அங்கே நின்ட்டாரு.
அதை பார்த்தாரு, கைலாயத்துல கூட இப்படி ஆட்டம் நடந்தது இல்லையே
இப்படிலே கைலாசத்துல என்ன ஆட்டம், இதுலோ ஆட்டம் அப்படின்னு அங்கே
அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு நிற்காரு.
அங்கே நின்னுனாரு.
அக்கினி அமரல, அனல் போவ நிக்கல, பகவானுக்கு யாகம் புடிய அந்த தாங்க முடியல.
ஆமோ, வேள்வி தாங்க முடியல. ஆமா
உடனே சிவனுக்கு கோபம் பிறக்குகிறது.
ஆமோ.
நெத்தியில வடியக்கூடிய வேர்வை கண்ணுக்கு வருது.
ஆமா, கரைக்கியதும்.
ஆமா, வேர்வையை தான் வடிப்பாராம் விமலனான சிவபெருமா.
ஓ ஓ
கோபத்தோடு சுண்டுவாராம்.
ஏ
கரும்பாறையில விழுந்திடுமா, பாறை கபாலமா வெடித்திடுமா.
ஓ ஏ.
அப்படி கபாலமா வெடிக்கும் போது கடவுளுடைய துயரை தீர்க்க அந்த பாறைக்குள்ள இருந்து யார் வாரா?
அம்மா யாரையா?
ஒரு பாலகன் பிறந்து வாரான்.
ஆமா, ஆரவார சுருவ ஆரவார சுருவத்தோட.
அவன் எப்படி வாரான்? அக்கினியை கக்கி கொண்டு ஆயுதங்கள் எடுத்துக்கொண்டு
ஓ ஆ
எத்தனை ஆயுதம்? பதினெட்டு ஆயுதம். அப்பா அவன் பிறந்து வரையிலேயே பதினெட்டு ஆயுதத்தோட வரான்.
பதினெட்டாயிரம் கை வரான்.
வாளோட வங்கியோட சூலத்தோட ஈட்டி பாலாவோட பிறந்து வாரான்.
ஆமா. ஈட்டி பாலாவோட இடது சொல்லி வங்கியோட.
அக்கினியை கக்கி கொண்டு வீரப்பல்லும் விரிசடையுமாக சிவனை வந்து வணங்கினான்.
ஆமோ. என்ன பிறவி செஞ்ச விவரம் என்ன?
சுவாமி, நான் யாரு, என்ன பிறவி செய்த விவரம் என்னன்னா, எப்பா என்னுடைய வேர்வை பட்டு கரும் பாறை வெடித்து அதுல இருந்து நீ பிறந்து வந்ததுனால வீரபுத்திரன்.
என்ன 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 என்னப்பா? ஆமோ. ஆமா. ஆமா. வீரபுத்திரே வீரபுத்திரன் வீரபுத்திரன்.
உன் பேரு வேர்வையில பிறந்ததுனால வீரபுத்திரன். நீ மகா பெரிய பராக்கிரமசாலி வீரன்.
ஆமா ஆமா.
நீ அக்கினி கக்கி கொண்டு வருகின்றார் அதிவேக கோபக்காரன், தரணி ஆளு தர்க்கராஜன்.
ஆமாம். சர்க்கராஜன்.
எனக்கு மாமன், உன் தாய்க்கு அப்பா,
ஆமாம்.
உன் அண்ணமாரும் உன் அம்மாவும் என்னை எதிர்த்து அவர் யாகம் பண்றாரு.
ஆமா. ஆமா.
அமத்த போனவங்களை காங்கல, நீ போய் அக்கினியை அமர்த்தி வாடா.
தாங்கள் என்னன்னு போய் பார்த்து வாப்பா. ஆமாம்.
அந்த அக்கினியை அமர்த்தி அவர்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி வர வேண்டும் என்று சிவபெருமானானவர் வாக்களித்தா, வரம் கொடுத்தார்.
ஆமா என்று வாக்களித்தா வரம் கொடுத்தா.
வாரானே வேர்வபுத்திரன் ஆங்கார கோபத்தோட
கோபத்தோட
அக்கினிய கொப்பளித்து வாரானே. அக்கினி அப்படியே கொப்பளிச்சுக்கிட்டு வாரான் தீய.
ஆமா, தாண்டி வாரான்.
வரும்போது கணபதியை பார்த்தார்.
ஆமா.
கடமையை செய்யாம ராஸ்கல் சாப்பாடுறாம தின்னுகிட்டா இருக்க கொலக்கட்ட வாழை எடுத்தான்.
ஏன் தின்னுட்டா இருக்க? ஆ ம் ஆமா.
கணபதிய தலையறுத்தான்.
ஏ
அக்கினியில போடுவானா.
ஓ
வேலவனை தலையறுக்க போனான்.
மயிலேறி அவர் மயிலேறி ஓட்டாரு, பறந்து போயிட்டார்.
மயில ஓட்டான்.
மயிலே ஏறி வாகனத்துல ஏறி.
தர்க்கன் யாகசாலைக்கு வந்தான்.
ஆமாம்.
யாகத்தை நிறுத்துனா, யாருல சின்ன பேணி எங்க வந்து யார வேலையை அமர்ந்து சொல்ற, அந்த ஈசனை எரியாம விடமாட்டேன் என்றான்.
ஏ நிறுத்து. எங்கல வந்த? யார்கிட்ட பேச? ஆமா, எங்க வந்து பேச? ஆமாம்.
கஞ்சி வந்து கோபம் கொண்டு அழகு பிள்ளை வேர்வபுத்திரன்
ஐயோ ஓயே
தர்க்கனுடைய தலையறுத்தான்.
இருத்தியான் தலையறிதான்
யாகத்தில போடுவானாம்.
ஒடுவாராம்.
ஆயிரத்தெட்டு ரிஷிமார்களும் திரும்பி பார்த்தார்கள்.
ஆமோம்.
சுத்தி இருந்து மந்திரம் சொன்னாங்களா சிவனை எரிக்கிறதுக்கு.
அம்மா. அம்மா.
அந்த ஆயிரத்தெட்டு ரிஷிகளுடைய தலையை அறுத்து அக்கினிலே எறிந்தான்.
ஆமோம்.
தார்காவல்லி ஓடியாந்தா.
ஆமா, அவ தலையன்
அது எவமில்ல சின்ன பையன் புருஷனை தலையறுத்துனா.
என் போய் என் புரிய எப்பேற்பட்ட தலையெடுத்து யாரில் நீ?
தரணி ஆண்ட தர்க்கராஜா பிரம்மபுத்திரனான என் புருஷனை எப்படில தலையா இருக்கலாம் அப்படின்னா வா நீ வா என்று தார்காவல்லியினுடைய தலையை மறுத்து அக்கினியில போட்டார்.
ஆமாம். நீ தலையெடுத்துட்டியோ? எட்டி உனக்கு வ ஆமா, நீ வா, ஒன்னையும் வெட்டி போடு. அறுபதோ. ஆமா ஆமா, அணைஞ்சு போச்சு.
அக்கினி அணையுது, அணைஞ்சு போச்சு.
ஆமா.
தாயை பார்த்தார்.
ஆமோம்.
தாயை காங்கல.
காங்கலா.
அக்கில் இறங்கிட்டலாம்.
உடனே சிவபெருமான் முன்னாலே வந்து தோன்றுகின்றார்.
ஆமோம்.
அக்கினி அமர்ந்த உடனே நினைச்சாரு, அக்கினி அமைத்துட்டான் வேர்வபுத்திரன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அங்க வந்தான்.
எல்லாரும் போயிட்டாவள காங்கலையே. ஆமா, முன்னால் வந்தாச்சு. ஆமோம். ஆமா, அமர்த்திட்டேன்.
அப்பா நான் அக்கினி அமர்த்திட்டேன், அனல் போய் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னா.
ஆமா ஆமா, சரி.
சரிதான்பா, என்ன செஞ்சேன்னாரு.
ஆமா,
கணபதி கடமையை மறந்திருந்தான், அவன் தலையை அறுத்துட்டேன்.
முத போட்ட போட அவனுக்கு தான்.
முருகனை போய் விரட்டினேன், போய் ஓடி போயிட்டான்.
மயிலேறி மயிலேறி பறந்து போயிட்டான்.
தர்க்கராஜனையும் தார்காவல்லையும் ஆயிரத்தெட்டு ரிஷிகளையும் அறுத்து தலைய அகில போட்டேன்.
தலையெடுத்த போட்டம்பா
அம்மாளை தேடுறேன் காங்கலை அப்படின்னு சொல்லி வேர்வபுத்திரன் சொன்ன போது பகவான் சாந்தப்பட்டுட்டாரு.
காங்கல. ஆமையோ. ஆமா
அக்கினி வளரும்போது கோபத்தோடு இருந்தாரு.
ஆமா.
அக்கினி அமர்ந்த உடனே சாந்தப்பட்டாரு.
என்ன புத்திரா
மகனே வேர்புத்திரா, நான் உன்னை அக்கினியை தானே அமர்த்த சொன்னேன், இத்தனை பேர்களையும் தலையறுத்து அதம் செய்துட்டாயப்பா.
அமர்த்த சொன்ன இதெல்லாம் நீ. ஆமாப்பா.
அந்த தர்க்க முடிராச மன்னன் என்னதான் இருந்தாலும் எனக்கு உங்க அம்மாளை வளர்த்து பெண் கொடுத்த மாமன்.
ஆமோ. இருந்தாலும் ஆமாம்.
ஏ அப்பா வேர்வபுத்திரா, எனக்கு பெண் கொடுத்த மாமன் அவர்,
என்ன என்ன மாமனவ
அவர் கண் கொடுத்த தெய்வமெடா.
மோமடா தெய்வமேடா.
எனக்கு பெண் கொடுத்த மாமன் கண் கொடுத்த தெய்வம்.
ஆமா
என் மாமன் புகழ் இந்த உலகத்தில் இருக்கணும்.
ஆமா ஆமா, இந்த உலகத்துல இருக்கணும்.
சிவபெருமான் சொல்லுகிறார், என் மாமன் புகழ் இந்த உலகமெல்லாம் இருக்கணும். தலையை அறுத்து அக்கினியில போட்டல்ல, வடக்க முகமா போ. வடக்க முகமா தலையை வச்சு என்ன பிராணி படுத்திருந்தாலும் தலையை கொய்து கொண்டு வா என்று ஆண்டவன் கட்டளையிட்டார்.
அம்மா
ஆமா
இந்த புள்ளக்காடுகள் அதுகளுக்கு தெரியாதுல்ல, சின்ன பிள்ளைகளுக்கு, சில பெரிய ஆளுகளுக்கும் தெரியாது எங்க தலை வச்சு படுக்கணும்னு.
அம்மா. ஆமா ஆமா ஆமா. வடக்கு வாழ்ந்துகிட்டும் வடக்கு தலை வச்சு படுப்பாங்க, கெட்டு போறவங்க கிழக்கு தலை வச்சு படுப்பாங்க.
ஆமா, தெற்க தான் தலையை வச்சு படுக்கணும், மேற்க தான் தலையை வச்சு படுக்கணும்.
ஆ, மற்ற இடத்துல தலை வச்சு படுப்பாங்க.
தலை மாற்றி படுக்கக்கூடாது.
ஆமா
வடக்க தலையை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லுது அதுக்குனால தான்.
ஆமா.
புள்ளிய படுத்திருந்தாலும் உடனே தாய் பார்த்த உடனே தலையை திருப்பி தெக்க போடுவா.
ஆமா, தெற்கோம தலை வச்சு தெக்க பொண்ணு ரெண்டு மேக்க போடணும்.
மகனே வேர்வபுத்திரா, வடமுகமாக எந்த பிராணி படுத்திருந்தாலும் சரி, அது மனிதனானாலும் ஆடானாலும் ஆடானாலும் தலையறுத்து வர வேண்டும் என்று ஆண்டவன் தான் சொன்ன போது
ஆமோம் ஆமோம். தலையாரு. ஆமோம். ஆமையாம். போது
அழகு பிள்ளை வேர்வபுத்திரா
சர்வபுத்திரன்.
வாயு வேகத்தோட வாளோட வாரான்.
ஆமாம்
கைலாய வடகோடியில வனத்துல பார்க்கும்போது ஒரு அழகான காளை வடமுகமாக தலை வச்சிருக்கு.
ஆமா ஆமாம்.
ஒரு மாசி பசும் படுத்திருக்கு.
கிடாயி. ஆமா
அந்த பசு தலையாருத்தான், காளை தலையாருத்தான்.
ஆமாம்.
மற்ற பிராணிக கடுவா புலி சிங்கம் ஆடு கோழின்னு வடக்கு முகமாக படுத்திருக்கு.
ஆமா.
அத்தனை தலைகளையும் அறுத்தான்.
ஆமா.
ஒரு வெள்ளான தலையும் அறுத்தான்.
ஆமா, கணேசர் விட்டணும்ல.
அவன் கொண்டு வந்தான்.
ஆமா.
வெள்ளான தலையை விநாயகப் பெருமானுடைய உடலிலே ஒட்டி, காலத்தலையை தட்சனுடைய உடலிலே ஒட்டி, அந்த பசுத்தலையை தார்காவலியினுடைய உடலிலே ஒட்டி, மற்ற ரிஷிகளுக்கெல்லாம் ஆயிரத்தி எட்டு பேருக்கும் அந்த அறுத்து வந்த மிருகங்களுடைய தலையை ஒட்டின போது சிவபெருமான் இன்னும் உயிர் கொடுத்தார்.
ஆமோ. ஓட்டி, ஆமோ. ஆமா. தலையில ஓட்டு. ஆமையோ. ஆமா.
உயிர் கொடுத்த வேளையில உறங்கி எழுந்தது போல் உயிர் பெற்றார் எல்லோரும்.
வேளையில
அக்கீனி கைக்கு கொண்டு அழகு பிள்ளை வேர்வபுத்திரன் இப்படி செய்து தலை ஒட்டிய போது அக்கிலிருந்து அப்படியே துள்ளி எழுந்து வாராரு.
ஆமோ. ஆமா.
யாரு? இந்த நல்ல மாடன்.
ஆமா.
இந்த தளவாய்யா எழுந்து வந்து தலையறுந்து பிறந்து தரணியிலே நான் வாழ மாட்டேன், இனி தச்சனாக வாழ மாட்டேன் என்று சொன்னபோது சிவபெருமான் காட்சியளித்து, தட்சா, இனி இந்த தரணியிலே நீ தர்க்கனாகவோ தட்சனாகவோ வாழ வேண்டாம்.
ஆமோ. மாட்டு. ஆமையா. ஆ. வேண்டாம்.
நீ பிரம்மபுத்திரன் மதன தர்க்கராசன்.
ஆமோ. ஆமா.
அதனால் இன்று முதல் உன் பேர் மாடசாமி.
ஆமா. மாடசாமி.
இந்த ஆயிரத்தெட்டு ரிஷிகளும் உன்னோடு சேர்ந்து என்னை எதிர்த்து யாகம் பண்ணினார்கள் அல்லவா?
ஆமோம். ஆமோம்.
அதனால் ஆயிரத்தெட்டு மாடனுக்கும்
அடனேகம்
மாடனுக்கும் நீ அண்ணாவி நல்ல மாடன்.
அடனேகம். நீ அண்ணாவி நல்ல மாடா ஏ மாடனுகோ
எப்பா காலத்தலை உனக்கு முளைத்ததால காளமாட சுவாமி என்று ஒரு பேரு.
வேயரே
உன் இயற்கை முகம் தோன்றியதால் ஏற்ற தர்க்க மாடன் தளவ மாட நீ சாமி நல்ல மாட சுவாமிய.
நதியால் மாட சாமியம்.
தர்க்க மாட நீதான், தளவ மாட நீதான், அக்கினி மாட நீதான், ஆகாய மாட நீதான், பாதாள மாட நீதான்.
ஆமா. மாட நீதான். ஆமோ.
உன் தேவையான தார்காவல்லி பசித்தலை முளைத்ததினால் அவளும் தார்காவல்லி.
ஆமா. ஆமோ. தல்கவல்லி.
நீங்க மாடனும் மாடத்தியுமாக சிவனணிந்த பெருமாளோடு ஐயம் மந்தி கூட்டத்தோடு தரணியெல்லாம் ஆண்டு அறிவிப்பீர்கள் என்று வாக்களித்தார், வரம் கொடுத்தார்.
ஆமோ. ஆமா. ஆமோ. ஆமோ. ஆமா.
ஆக்க வரம் அழி கொல்ல வரம்
அழைக்க வாரோம், மெல்ல வாரோம், கிடைக்கு வாரோம், வரங்களெல்லாம்
கொடுக்க வரம் ஏ சகல கோடி வரங்கள் எல்லாம் ஐயன் வரங்கள்
வரங்களெல்லாம்
ஆதி சங்கரன் பகவான்.
கொடுத்தாரே. ஏ வரங்கள் எல்லாம்
அவன் காங்கு கச்ச சல்லடமா ஐயா அவன நல்ல மாடன் கையருவா வல்லையா
அடமோ லயாமா
சல்லடமாங்கு தாமரக்காமன்
மணியழகாயே
கச்சைகளை வரிந்து கொள்
கட்டியோ
கருங்கச்ச
சுங்கலிட்டு கட்டியோ
தட்டி வரிந்து தாமரப்பு சுங்குல் வை பட்டு கச்ச பவள கச்ச பார்வை கத்த
சல்லடம்மா
ஒட்டு கச்ச சல்லடமா ஒட்டு கச்ச மாடசாமி ஒய்யார வண்ணழகா
லடமாயே சல்லடமா யாரே நடையழகே
அவருக்கு ஆக்க வரம் அளிக்கவார்
எவாரோ
கொல்ல மரம் மெல்லவார்
கொல்லவாரோ
கொடுக்கும் வர எடுக்குவாரோ சகல கோடி வரங்களையும் சங்கரனும் தான் கொடுத்தார்.
கெடுக்குவாரோ களெல்லாம் கொடுத்தாரு.
முத பிறவி தர்க்கராஜன், மறுபிறவி நீ மாடசாமி.
அம்மா மாடசாமி.
ஆயிரத்தெட்டு ரிஷிகளுக்கும் நீ தானப்பா தலைமை.
ஆவோம். அம்மா நீ தான் தலைவன் மாடன் தளவா மாடன்.
அவங்க ஆயிரத்தெட்டு மாட, நீ அண்ணாவி தளவா மாடன், கொம்பு மாடன், குளறு மாடன், கோலக்கார மாடசுவாமி.
ஆமோம்.
மாடனும் மாடத்தியுமாக ஐயம்பந்தி தேவதைகளோடு நாட்டை அரசாண்டு மானிடர்களை அடிமை கொண்டு அரசாடுவீர்கள் என்று ஆக்க அழிக்க கொல்ல மெல்ல கொடுக்க எடுக்க சகல கோடி வரங்களை வாங்கி மாடனோ மாடத்தையும் ஆயிரத்தெட்டு மாடனோட அண்ணாவி நல்ல மாடன் பிரம்மகுல பேச்சியாவா பேராண்ட ராட்சதையா ஐயாவான சிவம்பெருமா அரசு மவன் தவசின அண்ணாவி சிவனணைந்த
அம்மா ஆமோம் கொண்டு ஆமோம். ஆமோம். ராமையா ஐயோ மாடல் எம்பாலோ பெருமாவோ விஸ்வநாதன் பெருமாளோ இருளப்பனோ
ஒண்டிக்கண்ண இருளப்பன் ஒண்டிக்கண்ண ஐயா ஒளி முத்து பலவேசம் இவர்கள் வேண்டும் என்ற வரங்கள் வாங்கி விமலன் வெள்ளி கையிலை விட்டு அந்த கைலாச வாசல் விட்டு கருணசங்கிலி மலை கடந்து
இருளப்பனோ உதே பலவேசோ
அமையா
மாடனோடு மாடத்தி ஆயிரத்தி எட்டு மாடன் அண்ணாவி தளவாய் நல்ல மாட சுவாமி.
ஆமா ஆயிரத்தி எட்டு மாடன் ஆமோம்.
மாடனோடு தூசி மாடன், துளசி மாடன், அக்கினி மாடன், ஆகாய மாடன், முப்புலி மாடன்.
ஆமோம். மாடன் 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 முப்புலி மாடன்.
இப்படி ஆயிரத்தெட்டு மாடனாக பேர் பெற்று வேண்டிய வரங்களெல்லாம் வாங்கி கைலாசவாசல் ஒரு நிலையம், கருண செங்கிலி மலை கடந்து நெருப்பார் மைப்பார் நேரே கல்லார் ஒரு சுனை, இருட்டு நாட்டு கடலை விட்டு ஏகாதேசி பட்டணம் விட்டு யமயகிரியிலே இறங்கி நாலு திக்குகளையும் பார்த்து காசியிலே நிலையம் பெற்று
ஆமோ ஆமா வாங்கி ஆமோ ஆமா ஆமோ ஆமண்ணே இறங்கி
நிலையம் பெற்று
வெற்று
தென்னாடு தேசம் தெச்சனா பூமியிலே கொடகுமலை சாரல் குத்தாலப்பதியிலே அமர வேண்டும்
ஆமையா
அம்மா
என்று தெற்கே வந்து அங்கு நிலையம் பெற்று இருந்த காலத்தில்
வந்து பெற்று ஆமையா
காலத்தில்
இந்த லெப்பமார்களினால் கொடிமரம் தன்னோடு வந்து இந்த கரம்பதிமா நகரம் கரையாக்கமார்களுடைய கூட்டத்திலே ஆதி ஈஸ்வர கோனார் குலதெய்வமாக அவர்களை ஆளடுமை கொண்டு என் ஐயனுக்கும் ஐயனான மெய்யன்
அம்மா ஆமோம் அம்மா ஆமோம் ஆமையா கொண்டோம்
ஆமா நல்ல மாடசாமி
அம்மா
நல்ல மாட சுவாமி ஊருக்கு வடக்க பெருமாள் குளம் கரை தென்கரையிலே அம்மா முப்படாதிட்ட வாக்கு பேச்சு.
ஆமையா அம்மா தென்கரையில் அம்மா வரங்கள் பெற்று
அம்மா
ஆமா, அவரோட வந்த இருளப்பன் பலவேச்சக்காரன் ஒண்டிக்கெல்லாம் கருப்புசாமி
அம்மா அம்மா அம்மா
நல்ல மாடன்
புளிமுத்து பலவேசன் நல்ல மாடன் சுடலை மாடன் இத்தாதி தேவதை பேச்சு பிரம்மசக்தி சிவனணைந்த பெருமாளோடு
ஆமோம் அம்மா
சாமியோடு
ஊருக்குள்ளே சிவனணைந்த பெருமாளும் அவருக்கு துணையாக தேவதைகளும்
ஆமோம் அம்மா
ஊருக்கு தெற்க புதுக்குளத்து குளத்துக்கு தெற்க
அம்மா
அந்த கால்வாய்க்கு தென்புறமாக ஈஸ்வரமுடைய ஐயனாரும்
ஆமோம் அம்மா
அவருக்கு காவல் தேவதைகளும் தெக்குப்பட்டிக்கு தெற்க பேச்சியம்மாளும் பேச்சி பிரம்மசக்தியும் காட்டு பெருமாளும் இவர்களை கோமரம் கொண்டு ஈஸ்வர கோனாரை கோமரம் கொண்டு நல்ல நாளையிலே நிலையம் பெற்று அவரை வணங்கி வழிபடும் பக்த கோடிகளான ஈஸ்வரக்கோன் வளவார்களை முள்ளு முறியாம முடித்து வாடாமல் சிம்பு முறியாம சுழிக்காத்து வீசாமல் வாழையடி வாழையாக வாழ வைத்து என் அப்பன் நல்ல மாட சுவாமி நல்ல மாடத்தியோடு சுடலை மாடன் சுடலை மாடத்தியோடு அம்மா முப்படாதினுடைய அருளோடும் மூணு அம்மாக்கமார்களுடைய அருளோடும் பெருமாள் என் பெருமாள் நாராயணனுடைய அருளும் பெற்று
ஆமோம் அம்மா அம்மா சத்தியம் ஆமோம் கொண்டு வெற்றி அமையா அம்மா ஆமோம் ஆமோம் அமையா ஆமோம் ஆமோம் அருளோடும் ஆமோம்
அவனித நாராயண கிருஷ்ணன்.
ஆமா ஐயனுக்கும் ஐயனான மெய்யன் தர்ம சாஸ்தா ஈஸ்வரமுடையார் அனவர்தங்காத்த ஐயனோடும் சக்தியோடும் சிவனுடைய அருளும் பெற்று சிவனுமாக இந்த இடத்திலே வந்து ஈஸ்வரக்கோன் வளவு தெய்வமாக அமர்ந்து எல்லா மக்களையும் காப்பாற்றி சிறப்பாக கொலுவிருந்தார் நல்ல மாட சுவாமி.
ஆமோம் ஆமையா அம்மா ஆமையா வந்து அம்மா ஆ.